ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் TJF.
இன்றைக்கி என்ன வீடியோ வெட்ட போகிறோம்.
இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, விஜய் வெட்ட போகிறான்.
என்ன வெட்ட போகிறோம்னா,
யாருன்னு கேட்டிங்கன்னா தென்னை மட்டையே தாங்க. அது எப்படி எங்கெங்கே எப்படி எப்படி இருக்கும்
மேலே இருக்குது பார்த்தீங்களா இந்த தென்னை மட்டை வந்து எப்படி அந்த இது காணோம், அந்த தொங்கு அரை தான் தொங்குது பார்த்தீங்களா மேலே, அது கீழே விழுவும் பார்த்துங்க.
அந்த தொங்குது பாரு.
அது அசிங்கமாக அப்படி தோப்புக்குள்ளே கிடக்கும். அதை வந்து பாதியாக வெட்டணும். அந்த வீடியோ தான் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். அப்புறம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நடுவில் நடுவில் ஒரு டிப்ஸ்லாம் இருக்கும், மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ வந்து மேலேருந்து உழுகும் போதே உடஞ்சி தான் வந்திருக்கும். அதில் வந்து நம்ம பாதி இப்படி வெட்டிக்கணும். எதுக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு உரமாகும். நான் அதில் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அது ஒரு மிஷின் இருக்குது, அது போக போக காட்டுறேன். எல்லோ கலர் மிஷின் இருக்குது. அதை உள்ளே விட்டு அரைச்சோம்னா கர கர கரன்னு எல்லாம் தூளாயிரும். தூளை ஃபுல்லு இப்படி அள்ளி சுற்றி இப்படி போட்டோம்னு வச்சுக்கோங்க தென்னை மரத்துக்கு அடியில், அது கொஞ்சம் உரமாகும். தண்ணி நம்ம விடும்போது ஒரு வாரத்துக்கு ஒரு 2 தடவை விடுவோம். தண்ணி விட்டோம்னா அது ஈரப்பதத்தை அப்படியே பிடிச்சிருக்கும். வெயில் அடிக்கும்போது அது அப்படியே அந்த ஈரத்தெல்லாம் தென்னை மரம் வாங்கிக்கிறோம். அதுக்காட்டி தான் நம்ம அதை அரைச்சி போடுறோம். பாருங்கள், இப்போ இது வந்து தேவையில்லை, இது வந்து எரிச்சிக்கலாம். அப்புறம் வந்து பாதி பேர் வந்து இதில் என்ன தயார் பண்ணுவாங்கன்னா, விளக்குமாறு, ஈக்குமாருன்னு சொல்லுவாங்கள்ல, என்ன இந்த இருக்குல்ல, அதில் நடுவில் ஒரு விளக்குமாறு மாதிரி இருக்கும், அது உருவாங்க.
அது எல்லாருக்குமே தெரியும்.
எனக்கு இப்போ தான் தெரியும். அவ்வளோதான், ஒரே வேலை, இந்த அவ்வளோதான் வேலை முடிஞ்சுங்க. போமா, இதுதான். இதை எடுத்துகிட்டு போய் தனியாக வைக்கணும். அதான் சொல்கிறேன். இப்போ இப்படி போடுவோம். இது 2 பாவமாக போட்டுக்கணும். எதுக்குன்னா இவ்வளோ பெருசாக இருக்குல்ல நெட்டுக்கா, அதனால் 2 போட்டோம்னா எடை சிறுசாக இருக்கும். இப்போ தான் அருவா வந்து நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன். சரியான பதமாக இருக்காங்க. அதான் ஒரு போர்டில் போட்டோன்னே டக்குன்னு ஓப்பன் ஆயிடுறாங்க. இப்போ வந்து இது ஓரமாக வச்சுக்கணும். இங்கே வைக்க போகிறதில்ல. ஹவுஸ் ஓனர் வந்தாருன்னா அப்புறம் கார் உள்ளே விடும்போது கொஞ்சம் சிக்கலாயிரும். அங்கே தான் வைப்போம். இப்போ வாங்க அடுத்து நான் அரைப்பாதியாக விழுந்துக்கிட்டு இருக்கேன். அவன் வேறு
அவன் விழுகட்டும், அப்புறம் அவனை உடச்சிக்கலாம்.
அசிங்கமாக இருக்குல்ல.
பார்த்துக்கலாம் வா.
நான் அங்கே ஒன்று இருக்கு பாருங்க. நான் காட்டும் போதெல்லாம் அது அப்பப்போ காட்டு, சரியா?
ம்,
இப்போ இங்கிட்டு காட்டு. ஆப்பா இருப்பா, இதை வெட்டிக்கிறோம். அந்த இங்கே ஒன்று இருக்குங்க. இது அம்மா பின்னாடி போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போகிற தீசு
திஸ் அம்மாட்ட வா.
நான் இருக்குல்ல, வச்சுக்கிட்டு அவ்வளோதான். இப்படி ஒரு ஓப்பனா இப்படி போட்டுடணும்.
திஸ் இங்கே வா.
இது தனியாக போட்டுக்கணும். இங்கே வாங்க. இப்போ வந்து இந்த தலைமட்டை இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டு இது முன்னாடி வராத, சரியா? எப்பயுமே இந்த இருக்குல்ல,
இதுதான் வண்டி, ஓகேவா?
இந்தா இருக்கு வண்டி, இந்த இருக்குல்ல.
வண்டிக்காரன் சொந்த ஊர். அந்த பாட்டில் கூட நீங்கள் இந்த வண்டியை பார்த்துருப்பீங்க ஆக்சுவலாக.
ஆமாம், அதை வந்து இங்கே கொண்டா வீடியோவை.
இதில் இருக்குல்ல வண்டி, இதில் வந்து இந்த தென்னை மட்டையை போய் இப்படி உள்ளே வைக்கணும். வச்சோம்னா கட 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 கடன்னு ஓடும் உள்ளே, ஒரு மிஷின் மாதிரி. அதெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ரொம்ப புது வண்டி தான், ரொம்ப கஷ்டப்பட்டோம் ஓட்டுறதுக்கு. நீ இப்போ இது ரன் பண்ணலை
இது இப்படி வழியா வந்துடும்.
இப்போதைக்கு. இந்த வழியாக வந்துடும். இப்போ இது அடியில் வந்து இந்த இது வழியாக வந்துடுவாங்க. இப்போ வாங்க வெட்ட போகலாம். இது இப்போதைக்கு இந்த ஜாப் நம்மளுக்கு இல்லை, சரிங்களா? இப்போ வந்து வெட்டிடலாம் ஒரே தான். என்னப்பா
இங்கே ஒன்று இருக்காமா?
எங்கே? ஆமாம், எடுத்துகிட்டு வாங்கம்மா. அப்புறம் நம்ம தோட்டத்தில் வந்து அரை அரை செடிலாம் இருக்குது, ஃப்ரூட் இருக்கா? எதோ பேர் என்னோட சொல்லுவேன்,
அது ஸ்கூலில் அந்த பாதாம் பருப்புன்னு சொல்லுவாங்க.
பாதாம் பருப்பு, பாதாம் பருப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதை எடுத்து நடுவில் உள்ள ஒன்று இருக்கும். ஏய் எடுத்தாடி வருமா சாப்பிடு.
ஏன் அது இல்லையே, எங்கே இருக்கு?
இந்த இருக்குல்ல, இங்கே தான் நீ பார்த்தேன்.
ரெட் கலர் நல்லா இருக்கும்.
இந்த இருக்குது, இந்த இருக்குது, பீ சாப்பிட்டு பார்ப்போம்.
இல்லை ரெட் கலர் தான் நல்லா இருக்கும்.
இங்கே கொடு. இந்த அருவா இருக்கும்போது எதுக்குடி
இதை கல்லை வச்சு தான் உடைக்க முடியும் விஜய்.
இங்கே புடுறி, போன புடுறி, கையொலிக்கு சை தரணும். இது சரி வை வை. அருவா ரொம்ப பலமாக இருக்காங்க.
ரித்தீஷ் கேமரா மறைக்காத. உள்ள பருப்பு இருக்கும், பாதாம் பருப்பு.
இந்த இருக்கு.
எம்மி எனக்கு சூப்பராக இருக்கும் விஜய்.
காயில்
உள்ள இருக்கும் நல்லா, உள்ள ரெண்டா போல.
நல்லா இல்லடி,
அட பைத்தியக்கார பயலே,
நல்லா இல்லடி. அது சிவப்பாகும்ல.
பாதாம் பருப்பை பாசி பருப்பு ஆக்கிட்டாங்க.
நீ சொன்ன மாதிரி சிவப்பாக இருக்க பழம் தான் நல்லா இருக்கும் போயிட்டு.
சிவப்பாக இருக்க பாதாம் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
இது இப்போ தான் பழுக்குது.
அங்கே பாரு, அது இன்னும் இப்போ தான் சிவப்பு ஆகுது.
எங்க
லைட்டாக சிவப்பு அடிச்சிருக்கு அந்த அந்த காய்.
தள்ளிப்பருத்தி தள்ளிப்பு தள்ளிப்பு தள்ளிப்போ விழுந்துடும். பாத்தீங்களா? இப்போ என்ன சொல்கிறீங்க, ஒரே வெட்டில் விழுந்துருது. ஏன்னா இப்போ ஷார்ப் பண்ணி வச்சிருக்கேன். தள்ளிப்பருத்தி சார் விழுந்துச்சா?
ஆ கையில் முள்ளா குத்திருச்சு விஜய். புடி ஃபோனை. இல்லை எடுத்து விடு இந்த முள்ளை.
இந்த இருக்குடி.
நீ இருக்கா?
காட்டுங்க.
போயிடுச்சு.
இதெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு போகணும். இதை பார்த்தீங்களா, தண்ணி இங்கே வருது பாருங்க. நம்ம தொட்டு போகிறேன், ஈரப்பதம் தெரியுது பாரு.
ம் ஆமாம்.
இதில் இப்படி உறிஞ்சு வாங்கியிருக்கு பார்த்தியா?
எதுக்கெடுத்தாலும் இவன் ஒரு தீவன். ஆமாம். ஏ ரித்தீஷே,
நெக்ஸ்ட் இது ஒரு நாளைக்கு எப்படியும் ஒரு 4-5 விழுந்துரும் போலுக்குடி.
ம் ஏ ரித்தீஷே இங்கே வா. நல்லா காஞ்சிடுச்சு. ஏன் மேலே போட்டுறாத.
அவ்வளோதான். இது வந்து நம்ம எரிக்க கொடுப்போம், இல்லைனா வந்து பக்கத்து தோட்டத்துக்காரங்க வந்து கேட்டாங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோம். எங்களுக்கு அந்த பொறுமைலாம் இல்லை எடுக்கிறதுலாம். அது என்ன சொல்லுவாங்க, வழக்கமாக இருக்குது.
விளக்குமாறு குச்சி.
வா வா வா, அடுத்து ஏ ரித்தீஷ் வா. இங்கிட்டு எதுவும் இல்லையாடி?
ரித்தீஷ் வா.
அவ்வளோதானே
இங்கிட்ட அடுத்து
எங்கிட்டு?
உள்ள
சரி அப்போனா இதை எடுத்துட்டு வந்துரு.
அதை போய் எடுத்து அங்கே குமிச்சு வச்சுருக்கோம். அந்த தெரியுது இல்லையா, ஓலையெல்லாம் தெரியுது பாருங்களேன் கீழே, அங்கே கொண்டு போய் போட்டுருவோம். அப்புறம் டிராக்டர்காரங்க வந்து அந்த மட்டையை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகலைன்னா அந்த ஒரு மிஷின் காமிச்சான் இல்லையா விஜய், அதில் விட்டு நாங்கள் அரைச்சிடுவோம். அரைச்சி அந்த தூளை எடுத்து நாங்கள் வந்து தென்னை இதில் அந்த குழி மணிக்கு இருக்குது பார்த்தீங்களா, இதை சுற்றி போட்டுருவோம். ஆனால் இதில் வந்து இந்த ஹவுஸ் ஓனர் வந்து இந்த தோட்டத்தோட ஓனர் வந்து வேற லெவலுங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு இதில் எந்த ஒரு என்ன சொல்கிறாங்க மருந்து, எந்த ஒரு மருந்தையுமே இந்த எந்த செடிக்குமே போடுறதில்ல. எல்லாமே உரங்கள் தான். அதுவும் நம்மளே தயார் பண்ணுற உரங்கள் தான் எல்லாத்துக்குமே. இந்த ஏதோ பூ என்னமோன்னு சொன்னாங்க, ஏதோ ஒரு பூ பந்துன்னு ஏதோ சொன்னாங்க அந்த இது. அப்புறம் நம்ம இந்த தென்னை மட்டையை வந்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தூள் இங்கே வாங்க காட்டுறேன். தென்னை மட்டையோட தூள் எங்கே நாங்கள் அரைச்சது தான் அது. அவங்க காட்டினாங்க, அரைச்சி காட்டினாங்க. அந்த தூளை எடுத்து அப்படியே தென்னை மட்டைக்கு போடுறது. இயற்கை உரங்கள் தான், செயற்கை உரங்கள் கிடையவே கிடையாது. அந்தளவுக்கு வந்து மரத்தை ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த மிஷின் காமிச்சோம் இல்லையா, அந்த மிஷினில் வர தூள் தான் இது. இங்கே இருக்குது பார்த்தீங்களா. இதை அப்படியே வந்து நம்ம இப்படி தென்னை மரத்துக்கு இப்படியே தூவி விட்டுறணும். இப்படியே தூவி விட்டோம்னா அது தண்ணி விட்றோம்ல, அந்த தண்ணி விட்றப்போ அந்த ஈரப்பசம் அப்படியே இருக்குமாம்மா. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி வந்து அந்த மரத்துக்கு கொடுத்துட்ருக்குமா. இதெல்லாமே இந்த மட்டை தான். விஜய் எடுத்துகிட்டு போகிறான் பார்த்தீங்களா, இந்த மட்டை தான். மட்டையை தான் நாங்கள் அப்படி அரைச்சி போட்டிருக்கோம். இதில் வந்து தேங்காவையும் போடலாம். இந்த காஞ்ச தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் போட்டு அரைச்சிடலாம். அப்படி உங்கள் தோட்டத்தில் இது இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தெரியாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள்
என்னது
அந்த உரம்.
இந்த இப்படி வந்து போட்டுடணுங்க. இந்த இடத்துல போட்டோம்னா இது எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிக்கணும்னு சொல்லிட்டியா, இந்த மாதிரி அரைச்சி தென்னை மரத்துக்கு உள்ளே அப்படி போட்டு விட்டுறணும். நெக்ஸ்ட்டு வேறு இடம் அங்கே விழுந்துருக்கு. அப்புறம் நம்ம தோட்டத்துக்குள்ளே என்னென்ன இருக்கோ அதெல்லாம் ஒரு வீடியோ வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? கூடிய சீக்கிரம் வந்துடும். தேங்காய் விழுந்து கிடக்கு. இது ஒரு வேலை. இதெல்லாம் எடுத்து வைக்கணும். எத்தனை தேங்காய் விழுந்துருக்கு பார்த்துறீங்களா? 1 2 அங்கே 1 3. வேறு என்ன வெட்டியிருக்கோம்? அங்கே வெட்டியிருக்கோமா? ஐயோ, நான் வேறு ஃபோனை வேறு வாங்கிட்டு வந்துட்டேனே. நான் தான் எடுத்துகிட்டே போகணுமே. ஆர்வ கோளாறாக இருக்கேனா? ஐயோ, வாங்க எடுத்துகிட்டு போவோம். சார் கையில் பிடிச்சிக்கணும். கையில் பிடிச்சிப்போம். அவ்வளோதான். எப்படி மொத்தமாக கவர் ஆயிடுச்சா? மொத்தமாக எடுத்துட்டேன். மொத்தமாக எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்க. இதெல்லாம் சாகச மாட்டான்னு கேட்பீங்க. அப்பா இழுக்க முடியலப்பா. இது வந்து நாங்கள் போட்டிருக்கோம்ல எரிக்கிறதுக்கு, இல்லைனா வந்து யாராவது கேட்டாங்கன்னா நாங்கள் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அங்கே மட்டை இருக்குல்ல, மட்டையை அங்கே போட்டுருவோம். மட்டை வந்து கம்பல்சரி வந்து உரமாகும். அப்பா தனித்தனியாக வச்சு எரிக்கணும். இல்லைன்னா வந்து மொத்தமாக கொத்தி விட்டோம்னா மேலே வரைக்கும் இதாயிரும், கருகிரும். அதனால் தனித்தனியாக வச்சு இப்போதைக்கு எரிக்க வேணான்ட்டாங்க. கொஞ்ச நாள் பார்த்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு விட்டாச்சு. நாளைக்கு தண்ணி விட்ற வீடியோ வரும். நீ நல்லா தான் ஏதாவது வந்து ஒரு முக்கியமான வேலைக்கு போயிட்டு இருந்தேங்க. அந்த வேலையில் வந்து நான் வந்து வேலை செய்கிறேன்டா விஜய் அப்படின்னு சொல்லி இது பண்ணான்.
ஏன் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்? நான் வீடியோ எடுக்கவா இல்லை நான் எடுத்து கொண்டு வந்து போடவா?
இப்போ கடைசியில் வந்து அவன் ஜம்முன்னு கான்ட்டான். நான் தான் வேலையும் பார்க்குறேன், வீடியோவும் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ தமிழை எடிட் பண்ணி ஒரு வீடியோ வேறு அப்லோடு வேறு பண்ணியிருக்கேன். ஓடுத பாருங்க. எங்கே போகிற? எவ்வளோ தண்ணி?
வெற்றிகரமாக வெட்டியாச்சு. அந்த இடத்துல அங்கே போட்டோமா, இந்த இடத்துல அங்கங்கே போடணும். பக்கத்து பக்கத்தில் குமிச்சு வச்சுருப்பாங்க ஆல்ரெடி. அந்த இடத்துல போட்டோம்னா வேலை முடிச்சுங்க. எப்படியா அந்த இடத்துல அங்கிட்டிருந்து அங்கேருந்து அப்படியே சுற்றி வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், இந்த எண்டிங் பாயிண்ட் முடிஞ்சிச்சு. வேலை எல்லாமே ஒன்றும் இல்லாமல் நீட்டாக முடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் ஆல் வச்சுருங்க. உங்கள் ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. பாய்.